சூளகிரி அருகே குழந்தைகள் பூங்கா அருகே ஆபத்தை விளைவிக்கும் திறந்தவெளி சாக்கடையை மூடுமாறு பொதுமக்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்த நிலையில் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் செய்தி வெளியானதன் அடிப்படையில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் பிரபல உணவகங்கள் செயல்பட்டு வருகிறது. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லும் இந்த பகுதியில் பொதுமக்கள் கூட்டமும் அலைமோதும். மேலும் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள குழந்தைகள் பூங்காவுக்கு நாள்தோறும் அப்பகுதியினர் தங்கள் பிள்ளைகளோடு சென்று பொழுதை கழிப்பது வழக்கம். இந்நிலையில் பூங்காவை ஒட்டி கழிவுநீர் கால்வாய் திறந்த வெளியிலேயே காணப்படுகிறது. சுமார் இருபது அடி ஆழம் கொண்ட இந்த கால்வாய் புதைக்குழி போல இருப்பதால் குழந்தைகள் மட்டுமல்ல பெரியவர்களை தவறி விழுந்தாலும் உயிருடன் மீட்கப்படுவது கடும் சிரமம் என தெரிகிறது. பல மாதங்களாக இந்த சாக்கடையை மூடுமாறு எத்தனையோ முறை புகார் அளித்தும் பெட்ரோல் பங்க் நிறுவனமான ஹெச்பி நிறுவனத்தின் மேலாளர் அலட்சியம் காட்டுவதாக அப்பகுதியினர் குமுறி வருகின்றனர். அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பாக சாக்கடையை மூடுமாறு வலியுறுத்தி நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இந்நிலையில் சூளகிரி சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆய்வு மேற்கொண்டனர். பெட்ரோல் பங்க் கிளை நிர்வாகத்தினரிடம் உடனடியாக சாக்கடையை சீர் செய்யுமாறு எச்சரிக்கை விடுத்தனர்.